அதிமுகவோட பழம்பெரும் எம்பி அன்வர்ராஜா அப்போதுலேருந்து அவர் வந்து அதிமுக பரம விசுவாசின்னு சொல்லலாம். அவரை வந்து அவரே வந்து இன்றைக்கி வந்து இந்த அதிமுகவோட அந்த கொள்கைகள், தலைவருடைய செயல்பாடுகள்லாம் பிடிக்காம இன்றைக்கி வந்து திமுக தான் சரியான இடம், பிஜேபி எதிர்க்க, இந்த சனாதன சக்திகளை கும்பலை எதிர்க்கிறதுக்கு ஒரே இடம் வந்து இப்போதைக்கு வந்து திமுக தான். அதுக்கு மாற்று எதுவுமே கிடையாது. இன்றைக்கி வந்து தவெக வரலாம், அதில் நடிகர்கள் அப்படி இப்படின்னு வரலாம், அதே மாதிரி வந்து சீமான் வரலாம், அப்படி இப்படின்னு உணர்ச்சி பொங்க பேசலாம். ஆனால் வந்து இப்போ இதுக்கெல்லாம் நம்ம உணர்ச்சிகளுக்கெல்லாம் இப்போ வந்து இடம் கொடுத்துட்டோம்னா அப்புறம் கடைசியாக நம்ம உணர்ச்சியற்றவர்களாக தான் இருக்கணும், இந்த நாட்டில் வாழணும். ஏன்னா வந்து ஜனநாயகத்துக்கே ஒரு ஆபத்தான ஒரு முடிவை வந்து ஆர்எஸ்எஸ் மூலமாக வந்து இந்த பிஜேபி அரசு வந்து செய்ய பார்க்குது. அதுக்கு இப்போ வந்து ஒரே ஒரு ஆன்மீக சக்தி மாதிரி இருக்கிறது வந்து அதை எதிர்த்து போராடுற ஒரே சக்தி வந்து திமுக தான். திமுக வந்து நீங்கள் எந்த கட்சியில் வேணாலும் இருக்குங்க, ஆனால் வந்து இன்றைக்கி இருக்கிற பிஜேபியை அந்த சனாதனத்தை அந்த ஆர்எஸ்எஸ்ஸை எதிர்க்கக்கூடிய ஒரே சக்தியாக வந்து இருக்கிறது வந்து உண்மையிலேயே வந்து திமுக தான். அதனால் வந்து இன்னமும் நிறைய பேர் வந்து சேரணும், திமுகவில் வந்து சேரணும், திமுக வந்து பலப்படுத்தணும். இன்றைக்கி வந்து நடிகருடைய அந்த எழுச்சியினாலையும் அந்த அந்த கவர்ச்சினாலையும் சில வந்து ஒரு உணர்ச்சி பெருக்கான ஒரு பேச்சினாலையும் நம்ம வந்து இன்றைக்கி மயங்கி அதுக்கு இடம் கொடுத்துட்டோம்னா அப்போ கடைசி வரைக்கும் வந்து நம்ம வந்து ஒரு அடிமைகளாக தான் இருக்கணும். ஒரு இந்திரா காந்தி எமர்ஜென்சி கொண்டு வரும்போது எப்படி அந்த இது இருந்ததோ அதே மாதிரி தான் இப்போதைக்கும் இருக்குது. இந்த 2026 தேர்தல் வந்து மக்களுக்கும் அதாவது வந்து பெரிய ஏதாச்சதற்கு நடக்கிற போராட்டமே தவிர இது திமுகவுக்கும் மற்ற கட்சிகளுக்கும் எதிர்கட்சிக்கும் நடக்கிற போராட்டம் இல்லை. அதனால் வந்து இன்னும் நிறைய அன்வர் ராஜாக்கள் வந்து திமுகவில் இணையணும், பலப்படுத்தணும், மக்கள் சக்தியை வந்து இன்னமும் பலம் மிகுந்ததாக கூட்டணும்.